விஜயை காப்பாற்றிய pushpa 2 இல்லைன்னா சோலியே முடிச்சிருப்பாங்க. இப்ப தெரியுதா? இன்று உலகெங்கிலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த pushpa 2 திரைப்படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை பெற்று வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு அல்லு அர்ஜுன் ராஷ்மிகா நடிப்பில் வெளியான திரைப்படம் புஷ்பா. அந்த திரைப்படம் வெளியாகி 400 கோடிக்கும் மேல் வசூல் பெற்று பெரிய பிளாக்பஸ்டர் ஹிட் படமாக அமைந்தது. அந்த படத்தை சுகுமார் இயக்கியிருந்தார். படத்தின் வெற்றி அதன் இரண்டாம் பாகத்தை உருவாக்க காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் புஷ்பா the rule என்ற பெயரில் இரண்டாம் பாகம் இன்று வெளியாகி இருக்கிறது. இதுவரை நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை படம் பெற்று வருகிறது. இந்த இடத்தில் அல்லு அர்ஜுன், பகத் ஃபாசில் இவர்களுக்கு இடையேயான மோதல் பெருமளவு இருப்பதாக தெரிகிறது. அதனால் ஃபகத் ஃபாசில் நடிப்பு இந்த இரண்டாம் பாகத்தில் எப்படியாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கவே ரசிகர்கள் ஆர்வமுடன் காத்து கொண்டிருந்தனர். அதற்கேற்ற வகையில் படமும் வெளியாகி பாசிட்டிவான விமர்சனத்தை பெற்று வருகிறது. இதற்கிடையில் ஹைதராபாத்தில் புஷ்பா படத்தின் முதல் காட்சியை காண திரளான ரசிகர்கள் கூடியிருந்ததை பார்க்க முடிந்தது. அது சம்பந்தமான புகைப்படமும் வெளியானது. இதில் அதிகாலை காட்சியை காண ரசிகர்கள் கூட்டமாக வரும்போது அதில் ஒரு பெண் உயிரிழந்த சம்பவமும் நடந்திருக்கிறது. அதுவும் அல்லு அர்ஜுன் முதல் காட்சியை காண வந்தபோது அவரை பார்ப்பதற்காக அந்த பெண் முன்னடித்ததை கொண்டு வரும்போது மூச்சு திணறி இருந்ததாக தெரிகிறது. இதே மாதிரியான ஒரு சம்பவம் துணிவு படத்தின் போது அஜித் ரசிகர்கள் ஒருவர் பலியானார். இப்படி ஒரு சோகமான சம்பவம் இன்று நடந்திருக்கையில் இதை விஜய் ரசிகர்கள் தங்களுக்கு சாதகமாக அமைத்து கொண்டனர். அதாவது ஃபெங்கால் புயலால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உதவும் வகையில் பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய இடத்திற்கு அழைத்து விஜய் தேவையான உதவி பொருட்களை வழங்கினார். இது பெரும் பேச பொருளாக மாறியது. ஒரு அரசியல் தலைவராக இருக்கும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று நலம் விசாரித்து உதவி செய்ய வேண்டும். அதை விட்டுட்டு விஜய் தன்னுடைய இடத்திற்கு அவர்களை அழைத்து இந்த மாதிரி செய்யலாமா என இப்போது வரை கடும் விமர்சனத்துக்கு ஆளாகியிருக்கிறது. ஆனால் விஜய் தரப்பில் இருந்து நான் அங்கு வந்தால் கூட்டம் அதிகமாக வரும், அதனால தான் உங்களை என்னிடத்திற்கு வரவழைத்திருக்கிறேன், எதுவும் நினைத்து கொள்ள வேண்டாம் என கூறியிருந்தார். ஆனால் அரசியல் பிரபலங்கள் மத்தியிலும் சினிமா பிரபலங்கள் மத்தியிலும் விஜயின் இந்த பதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இந்த நிலையில் இன்று pushpa 2 படத்தை பார்க்கவும் அல்லு அர்ஜுனை சந்திக்கவும் ஒரு பெண் முயற்சி செய்ய மூச்சு திணறி அவர் இறந்ததனால் இதை இணைந்த விஜய் ரசிகர்கள் இப்போ தெரியுதா ஏன் விஜய் வெளியே வரலன்னு ஏன் கமெண்ட்ல கூறி வருகிறார் என்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.